ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ட்ரெடிஷ்னல் ஃபுட் கிச்சனில் ஒரு சூப்பரான சேமியா பிரியாணி தான் செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. நான் ஒரு 200 கிராம் அளவு நான் வறுத்த சேமியா தான் எடுத்திருக்கேன். பாருங்கள், இதுக்கு நம்ம முட்டையோட சேர்த்து செய்ய போகிறோம். இந்த 200 கிராம் அளவு சேமியாவுக்கு நமக்கு 2 முட்டை போதும். இதே நீங்கள் அரை கிலோ செய்கிறீங்க அப்படின்னா 4 முட்டை சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த சேமியாவை நம்ம நல்லா கொதிக்கிற தண்ணியில் கொஞ்சம் வேக வைக்க போகிறோம். இப்போ நான் சேமியாவை வேக விடுறதுக்கு ஒரு கடாயில் நான் அரை லிட்டர் அளவு நான் தண்ணி சேர்த்துருக்கேன். உங்களுக்கு ஒரு 200 கிராம் சேமியா அப்படின்னா அரை லிட்டர் அளவு தண்ணியில் நீங்கள் நல்லா வேக வச்சாதான் உங்களுக்கு நல்லா உதிரி உதிரியாக வரும். அதுக்காக தான் நான் அரை லிட்டர் தண்ணி சேர்த்துருக்கேன். இதில் ஒரு 1/4 டீஸ்பூன் உப்பு சேர்த்துடலாம். 1 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். நீங்கள் எண்ணெய் நெய் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா கொதிச்சதுக்கு பிறகு நம்ம சேமியாவை சேர்த்துக்கலாம். இது நல்லா கொதிக்கட்டும். பாருங்கள், இப்போ தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம இந்த சேமியாவை சேர்த்துடலாம். இப்போ சேமியா எல்லாத்தையும் நம்ம சேர்த்தாச்சு. இப்போ நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ இது ஒரு நிமிஷம் மட்டும் இந்த கொதிக்கிற தண்ணியில் வெந்துச்சுன்னா போதும் உங்களுக்கு. அப்போ தான் நல்லா உதிரி உதிரியாக இருக்கும். இப்போ ஒரு நிமிஷம் மட்டும் நம்ம இதை வேக விட்டுறலாம். இப்போ ஒரு நிமிஷம் நல்லா வெந்துருச்சு சேமியா. பாருங்கள், உங்களுக்கே நீங்கள் பார்த்தாலே தெரியும், நல்லா சாஃப்டாக கொஞ்சம் வெந்துடும். ரொம்ப குழைய விட்டுறக்கூடாது, அப்புறம் உதிரி உதிரியாக பிரியாணி இருக்காது. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி ஒரு 2-3 துண்டாக விழும். நல்லா சாஃப்டாக நம்ம அமைக்க பார்க்கும்போதே நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ இதை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு தண்ணியை வடிச்சிட்டு ஒரு அகலமான ஒரு பாத்திரத்தில் கொட்டி நம்ம இதை ஆற விட்டுறணும். இப்போ நல்லா ஆற விட்டுறலாம். இப்போ நான் சேமியாவை நல்லா தண்ணியை வடிச்சிட்டேன். இந்த மாதிரி ஒரு அகலமான தட்டில் கொட்டி நான் நல்லா ஆற வச்சு வச்சுருக்கேன். இப்போ நம்ம முட்டையை தனியாக பொரித்து எடுத்துக்கலாம். இப்போ முட்டையை பொரித்து எடுக்கிறதுக்கு ஒரு கடாய் வச்சுருக்கேன். அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம எண்ணெய் சேர்த்துடலாம். இப்போ 2 முட்டையும் அதில் உடச்சி சேர்த்துடலாம். இப்போ 2 முட்டையும் சேர்த்தாச்சு. அதில் கொஞ்சம் உப்பு சேர்த்துடலாம். அதில் கொஞ்சமாக மிளகுத்தூள் சேர்த்துடலாம். இப்போ இதை நல்லா பொரித்து எடுத்துக்கலாம்.
ஓரளவுக்கு நல்லா பெரிய பெரிய பீஸாக கிடக்கிற அளவுக்கு நம்ம பொரிச்சிக்கலாம். ரொம்ப குட்டி குட்டியானா சேமியாவோட நல்லா கலந்து போயிடும். அப்புறம் சாப்பிட்றப்ப நமக்கு தெரியாது. லேசாக பெரட்டி விட்டிங்க அப்படின்னா நமக்கு பெரிய பெரிய பீஸாக விழும். இப்போ பார்த்தீங்கன்னா முட்டையை நல்லா பொரிச்சாச்சு. இப்போ இதை எடுத்து தனியாக வச்சுக்கலாம் நம்ம. இப்போ நம்ம முட்டை வறுத்தெடுத்தா அதே பாத்திரத்துலேயே இப்போ நம்ம பிரியாணியை ரெடி பண்ணிடலாம். நான் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் எண்ணெய் சேர்க்குறேன். நீங்கள் வேணால் எண்ணெய் சேர்க்கணும் இல்லை நெய்யும் சேர்த்துக்கணும் அப்படின்னா 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய், 1 டேபிள் ஸ்பூன் நெய் அந்த மாதிரி சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெயை சேர்த்துடலாம். எண்ணெய் கொஞ்சம் சூடாகட்டும். இதில் ஒரு 1/4 டீஸ்பூன் மட்டும் நம்ம சோம்பு சேர்த்துடலாம். கொஞ்சம் பொரிஞ்சு வரட்டும். அடுத்ததாக இது கூட ஒரு அன்னாசிப்பூ, 2 ஏலக்காய், ஒரு சின்ன சைஸ் பட்டை, 4 கிராம்பு, 2 பிரிஞ்சி இலை இதையும் சேர்த்துடலாம். இப்போ இது கூடவே ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் இந்த மாதிரி நீள நீளமாக நல்லா நைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அதையும் சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா செவந்து வரட்டும். இப்போ இது கூடவே ஒரு 7-8 முந்திரி பருப்பு இந்த மாதிரி உடச்சி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். அடுத்ததாக கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு 3 பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே 1 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போ வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. இப்போ அடுத்ததான் ஒரு கேரட் எடுத்து இந்த மாதிரி நீள நீளமாக நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அதை சேர்த்துடலாம். நம்ம தண்ணி சேர்க்க போகிறதில்ல, அதனால நம்ம எண்ணெயிலேயே நல்லா கேரட் எல்லா காயுமே நல்லா வதக்கி விட்டுறணும். ஒரு 2 நிமிஷத்துக்கு நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கணும். அடுத்ததாக ஒரு கைப்பிடி அளவு பீன்ஸ் எடுத்து இந்த மாதிரி சின்ன சின்னதாக நான் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். கொஞ்சம் 2 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம்.
இப்போ இது கூடவே ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துடலாம். 1 டீஸ்பூன் அளவுக்கு நான் மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். நீங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம சேர்த்துக்கலாம். நல்லா எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ ஓரளவுக்கு காயெல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ ஒரு பாதி குடமிளகாய் எடுத்து இந்த மாதிரி நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். கேரட் பீன்ஸ் எல்லாம் வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம வந்து குடமிளகாய் சேர்க்கறது நல்லது. ஏன்னா குடமிளகாய் சீக்கிரமாக வதங்கிடும். இதுக்கு வந்து இந்த பிரியாணிக்கு வந்து பாதி அளவும் நீங்கள் காயெல்லாம் வெந்தாலுமே உங்களுக்கு நல்லாயிருக்கும் சாப்பிடும்போது. இப்போ நல்லா வதக்கி விட்டாச்சு. ஒரு பெரிய தக்காளியில் பாதி தக்காளி எடுத்து நான் விதையெல்லாம் எடுத்துட்டு சேர்க்குறேன். நம்ம வந்து வெங்காயம் சேர்த்தப்போ நம்ம சேர்த்து பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு குழஞ்சி போயிடும். அப்புறம் பிரியாணி வந்து நம்ம சேமியா சேர்க்கும்போது வந்து உதிரி உதிரியாக வராது. அதனால இப்போ லாஸ்ட்டாக சேர்க்குறேன். இப்போ இந்த சூட்லேயே உங்களுக்கு தக்காளி வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு வெந்துடும். இப்போ எல்லா காயுமே நல்லா வதக்கி விட்டாச்சு. இதில் ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். 1/2 டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துடலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ எல்லா காயுமே நமக்கு முக்கால் அளவுக்கு நமக்கு வெந்துருச்சு. இப்போ நம்ம தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். ஏன்னா நம்ம சேமியா வேக வைக்கும்போது கொஞ்சம் சேர்த்துருக்கோம். அதனால இப்போ நம்ம காய்களுக்கு மட்டும் நம்ம உப்பு சேர்த்துக்கிட்டா போதும். லேசாக கலந்து விட்டுறலாம். இப்போ நம்ம ஆற வச்சுருக்க சேமியாவை சேர்த்துடலாம். நல்லா தண்ணியெல்லாம் இல்லாமல் நல்லா வடிச்சிட்டு அதுக்கு பிறகு சேர்த்துக்கணும். இப்போ இதை நல்லா அடியிலேருந்து நல்லா கலந்து விட்டுறலாம். இது உங்களுக்கு உடையெல்லாம் உடையாது, நல்லா உதிரி உதிரியாகவே வரும். நம்ம கரெக்டாக ஆரம்பத்துலேயே நம்ம தண்ணியெல்லாம் கரெக்டாக வச்சு நம்ம வேக வச்சுட்டோம் அப்படின்னா உங்களுக்கு உதிரி உதிரியாக தான் இருக்கும். இப்போ நல்லா கலந்து விட்டுறலாம். அடுப்பை வந்து நல்லா நீங்கள் சிம்மில் வச்சு, லோ சிம்மில் வச்சு அதுக்கு பிறகு கலந்து விடுங்க. இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. ஒரு 2 நிமிஷத்துக்கு வந்து நீங்கள் அடி பிடிக்காத அளவுக்கு நல்லா லோ சிம்மில் வச்சு நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் நல்ல உதிரி உதிரியாக இருக்கும்.
இப்போ கடைசியாக கொஞ்சம் பொடியாக நறுக்கின கொத்தமல்லி சேர்த்துடலாம். இப்போ உங்களுக்கு சேமியா பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. ஒரு கலந்து விட்டுறலாம். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், சேமியா பிரியாணி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதுக்கு மேலே நம்ம பொரிச்சு வச்ச முட்டையை சேர்த்துடலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாம். நல்லா அந்த சூட்லேயே நல்லா முட்டையை சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். அடுப்பை ஆனில் வச்சுக்கிட்டே நீங்கள் வந்து முட்டையை சேர்த்து கலந்து விட்டீங்க அப்படின்னா முட்டை வந்து கொஞ்சம் ட்ரை ஆகிடும். அதனால தான் நான் ஆஃப் பண்ணிவிட்டு கடைசியாக சேர்க்குறேன். இப்போ உங்களுக்கு பிரியாணி ரெடி ஆகிடுச்சு. இப்போ வேறு பாத்திரத்துக்கு இதை மாற்றிக்கலாம். பாருங்கள், சூப்பரான சேமியா பிரியாணி ரெடி ஆகிடுச்சு. குழந்தைங்களுக்கு நீங்கள் லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி இந்த மாதிரி சேமியா செஞ்சு கொடுக்குறீங்க அப்படின்னா இந்த மாதிரி மெத்தடில் செஞ்சு கொடுங்க. நிறைய காய்கறி சேர்த்து சாப்பிடும்போது உங்களுக்கு நல்லா ஆரோக்கியமாகவும் இருப்பாங்க. இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்கும்போது நல்லா விரும்பியும் சாப்பிடுவாங்க, நல்லா ருசியாகவும் இருக்கும். இது நீங்கள் கரெக்டான அளவில் வேக வச்சு தண்ணியெல்லாம் வச்சு வேக வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு இதே மாதிரி உதிரி உதிரியாக வரும், நல்லா சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி ஒரு தடவை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.